உலகத்தின் மூத்த குடி தமிழ் குடியுடைய மாணவ நண்பர்களே, பாண்டியராஜனின் பவர் ஆஃப் motivation, உன்னையே உனக்கே அடையாளப்படுத்தக்கூடிய இந்த சிறு நிகழ்ச்சி. உன்னுடைய பொருளை, நீங்கள் சம்பாதிச்ச பொருளை, நீ கட்டி காத்த பொருளை ஒருத்தங்கிட்ட திருட்டு கொடுக்குற, ஏமாற்றப்படும் போது உன் மனசெல்லாம் எப்படி துடிக்கும், அதனுடைய வேல்யூ என்கிட்டேருந்து போயிருச்சே அப்படின்னு. ஆனால் நீ முழிச்சுக்கிட்டு இருக்கும்போதே, நீ கண்ணை திறந்து பார்த்துட்டு இருக்கும்போதே உன்னுடைய நேரத்தை திருடுறாங்க, உன் குறிக்கோளை திருடுறாங்க. அது எப்படி சார் நான் முழிச்சிட்டு இருக்கும்போதே திருடுவாங்கன்னு நீ கேட்குறது தானே? அந்த கேள்வி எனக்கு புரியுது. திருடுறாங்கப்பா. Facebook, YouTube, Instagram, etcetera etcetera, இதில் அனைத்துமே நன்மை தர விஷயங்கள் ஏராளம். இன்றைக்கி இதை விட்டுட்டு நீ படிக்க கூட முடியாது. உலகத்தின் அத்தனை தகவலையும் நம்ம கைக்குள்ளார வந்துருச்சு. ஆனாலும் நம்ம மனசுக்குள்ளார இருக்கிற சின்ன சின்ன வக்கரத்தில் நீ நேரத்தை திருடிக்கிட்டே இருக்கிறாங்க. அதில் தான் நீ காணாமல் போயிடுற. அந்த வேதனையோட வெளிப்பாடு தான் உன் நேரத்தை திருட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிற உன்னுடைய அனுமதியோட. பொட்டியே திருடிக்கிட்டு போயிட்டான், ஆனால் சாவி என்கிட்ட இருக்குது நானும். இப்படி ஒரு பழமொழி பார்த்தீங்களா? பொட்டியில் எவ்வளோ மதிப்புமிக்க பொருள்லாம் இருந்திருக்கும். சார் பொட்டி போயிடுச்சு, சாவி என்கிட்ட இருக்குது, அவன் எப்படி திறப்பான்னு சொன்னானா, அவன் உடச்சி எடுத்துகிட்டு போயிடுவான். அப்படி சாவின்ற கருவி இல்லையா, இதெல்லாம் உன் கைக்குள்ளாரே இருக்குது. ஆனாலும் அந்த கருவி மூலியமாக உன்னுடைய நேரத்தை திருடிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த அறியாமை எப்படி வந்துச்சு? நள்ளிரவில் உக்காந்துட்டு படுத்துக்கிட்டு உன்னுடைய தாய் தந்தையை ஏமாற்றி போர்வைக்குள்ளார மொபைலில் விளையாண்டுட்டு இருக்கிற இல்லை. காலையில் எந்திரிப்ப நமக்கு தேவையான ஒரு ஏழு மணி நேரம் தூக்கத்தை நீ இழந்ததுக்கப்புறம் யாரை பார்த்தாலும் எரிச்சல் வரும். உன்னால் கல்லூரிக்கு போக முடியாது. பள்ளியில் போனீங்கன்னா உன் சிநேகிதங்கிட்ட அந்த எரிச்சலை காட்டுவ, ஆசிரியர்கள்ட்ட காட்டுவ. காரணம் இந்த திருட்டு தான் நடந்துக்கிட்டே இருக்குது. என் மாணவ நண்பா, உன்னுடைய நேரத்தை காப்பாற்று, உன்னுடைய குறிக்கோளை அட, அதுக்கு இந்த திருட்டுத்தனத்திலிருந்து உன்னை காப்பாற்றிக்க.
திருட்டு நாய்க்கு சலங்கையை கட்டி ஒருத்தன் அனுப்பிச்சானான் திருட, அது ஊரையே கூட்டிடும். எப்படி திருடும்? அந்த காலில் தான் சலங்கை இருக்க, அந்த நாய் ஓடும் போதெல்லாம் சலங்கை சலங்குன்னு சத்தம் வரும். அப்படி இத்தனை சத்தத்துக்கு மத்தியிலேயே உன் கையில் இருக்கிற, உன் டேபிள் மேலே இருக்கிற பொருளில் உன்னுடைய நல்ல நல்ல நேரத்தையும் குறிக்கோளையும் உன்னுடைய அறியாமையும் உடல் ஆரோக்கியத்தையும் திருடிக்கிட்டே இருக்கிறாங்க. யோசி, பகுத்தறிவை பயன்படுத்து, தடைகளை உடை, உனக்கு இருக்கிற தடைகளை உடை, நம்பிக்கையை விதை, நம்பிக்கையை விதை.